வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஒன்பதாவது வினாவாக வந்த முக்கோணம் இணைகரம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தரக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முன்னுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோடு கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமெண்டா தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைன்னா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் மொழியாக வழியாக நீங்கள் சூம் கிளாஸ் டைம் டேபிள் என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் ஒன்பது ஏ பி அப்படின்னு ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட அந்த மாதிரி பேட்டர்னில் தான் எக்ஸாம் எங்களோட ஃபைனல் பேப்பரும் வருது. அதாவது ஏ பகுதியில் ஒரு சின்ன தேற்றம், ஒரு பெரிய முக்கோண என்ன பெரிய ஒரு தேற்றத்தை எடுத்து அதை நிறுவ சொல்லாமல் ஒரு சின்ன ஒரு தேற்றத்தின் நிறுவலையும், ரெண்டாவதாக பி பகுதியில் ஒரு நார்மலான நிறுவல் கேள்வி, சாதாரண நிறுவல் கேள்வி, அது இந்த ஒரு முக்கோணத்துக்கு மட்டும் இந்த ஒரு கணக்கில் மட்டும் வரக்கூடிய ஒரு நிறுவல் கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கு.
ஏ பகுதி கேள்வி, முக்கோணி ஒன்றின் இரண்டு பக்கங்கள் சமன் எனின் அப்பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் எனும் தேற்றத்தை நிறுவுக. எங்களுக்கு தெரியும், ஒரு முக்கோணத்தில் ரெண்டு பக்கம், அதை ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் அந்த முக்கோணத்தை நாங்கள் இருசம பக்க முக்கோணம் என்று சொல்லுவோம். அப்படி இருசம பக்க முக்கோணமாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் என்ற தேற்றத்தை நிறுவட்டுமா. இப்போ முதல்ல ஒரு தேற்றத்தை நிறுவுறது அப்படின்றது ஒரு படிமுறைக்கமையானது. இப்போ நாங்கள் எடுத்தோன்னே தேற்றத்தை நிறுவலுக்கு வேகமாக வரையிலாது. உண்மையை சொன்னால் இப்போ வருங்காலங்களில் அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நே சாதாரண நிறுவல் கேள்விகளுக்கு கூட நீங்கள் படிமுறையின் அடிப்படையில் வரணும் அப்படின்னு சொல்றியம், தேவையில்லை. அது அவ்வளோ தூரத்துக்கு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. ஆனால் இதுக்கு கட்டாயம் தேற்றம் நிறுவல்ன்றதுக்கு படிமுறை கூடாக வரணும். அதாவது தரவு நிறுவ வேண்டியது, ஏதாவது அமைப்பு இருந்தால் அமைப்பு அதுகளை போடணும். இதில் எங்களுக்கு இருசம பக்கம் முக்கோணமாக்குறது எந்த ரெண்டு பக்கம் சமனாக இருக்கிற மாதிரி என்றால் ஏபி என்ற பக்கமும் ஏசி. இப்போ ஏபிஏசி தான் எப்போவுமே இருக்கணும்னா நீ வேறு பேர் கூட வச்சுக்கொள்ளலாம். இந்த ஏபிசிடி என்ற ஏபிசி என்ற ஓர்டரில் கூட நீ வேறு ஒழுங்கு கூட பின்பற்றிருக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ சொன்னதுக்கேற்ற மாதிரி நிறுவி முடிச்சா சரி. தரவு என்னத்தை நிறுவுற, என்னத்தை தரவு தந்திருக்குன்னா ஒரு முக்கோணி ஏபிசியில், இது எழுதணும் இல்லை, முக்கோணி ஏபிசியில் ரெண்டு பக்கம் சமன். அது எந்த ரெண்டு பக்கம் அப்படின்னு சொன்னால் ஏபி என்ற பக்கம் ஏசி என்ற பக்கத்துக்கு சமன் தந்திருக்கு. அப்படின்னா தான் நாங்கள் கதைக்கிறோம். அப்படி சமனாக இருந்தால் நாங்கள் என்னத்தை நிறுவ போகிறோம்? நிறுவ வேண்டியது சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம், அதாவது இந்த பி கோணமும் சி கோணமும் சமன் என்று நிறுவ போகிறோம். அது நீங்கள் எப்படி புரிஞ்சு கொள்ளலாம்? சமனான பக்கத்துக்கு எதிரான கோணம் என்று புரிஞ்சு கொள்ளலாம், பல விதத்தில் புரிஞ்சு கொள்ளலாம். ஸோ ஏபிசி என்ற கோணமும் ஏசிபி என்ற கோணமும் சமன் என்று நிறுவனம். ரைட். ஆனால் இப்போ நிறுவுறதுக்கு அது தேற்றமாக நமக்கு பழகிட்டோம். ஒரு ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம் சமன், கோணம் சமன், கோணம் சமன் என்று சொல்லி சொல்லி பழகிட்டோம். நாங்கள் அதை வந்து நேராக அப்ளை பண்ணவும் பழகிட்டோம். இப்போ திடீரென்று அதை நிறுவ சொன்னால் குழம்புது. இது எப்படி நிறுவினோம்? போய் பார்ப்போம். எட் எங்கே முறை முதல் முதலாம் முறையினம் தரம் பத்தில் முக்கோணிகள் என்ற பாடத்து இந்த ரெண்டாவது பாடம் முக்கோணி ரெண்டு, முக்கோணம் ஒன்றில் முக்கோணத்தின் புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்தின் கூட்டுத்தொகைக்கு சமனாக இருக்கும் என்றும் முக்கோணத்தின் அகக்கோணங்கள கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை என்றதையும் சொல்லிட்டு அடுத்த பாடத்தில் நாங்கள் இதை கதைச்சினாங்க. சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம். சின்ன ரீசன், இதை நாங்கள் சமனண்டு காட்டுறதுக்கு முக்கோண ஒருங்கிசைவு பயன்படுத்தணும். இதில் எங்கடா முக்கோணம்? ஒரே ஒரு முக்கோணம் தானே இருக்குது. ரெண்டாவது முக்கோணத்தை வர வைக்கணும். இந்த முக்கோணத்தை ரெண்டாக்க போகிறேன். ஸோ ஏயிலிருந்து எதிர்பக்கத்து இந்த நடுப்புள்ளியை இணைக்கலாம். அமைப்பு பல விதத்தில் இருக்கலாமா? இப்போ கட்டாயம் அந்த நிறுவல்ல இருக்கிற அமைப்பே தான் கீறோணுமெண்டு இல்லை, அமைப்பு பல விதத்தில் இருக்கலாம். ஏயிலிருந்து எதிர்பக்கத்து இந்த நடுப்புள்ளி பிசி இந்த நடுப்புள்ளியை கண்டுபிடிச்சி பிசி இந்த நடுப்புள்ளியை இணைக்கலாம். இல்லை ஏயிலிருந்து எதிர்பக்கத்துக்கு செங்குத்து வரையலாம். பல விதத்தில் செய்யலாம். நாங்கள் பிசி இந்த நடுப்புள்ளி டி என்று எடுத்துக்கொண்டு அந்த டிக்கு இல்லை எக்ஸ் என்று எடுத்துக்கொள்ளலாம். பெயர்கள் எதுவும் வைக்கலாம். பொதுவாக நடுப்புள்ளிக்கு எக்ஸ் ஒய் செட் என்ற பெயர்கள் வைக்கிறது வழக்கம். அப்படி ஒரு கட்டாயம் இல்லை, நீங்கள் எந்த பேரும் வைக்கலாம். ஸோ ஏ பிசி இந்த நடுப்புள்ளியை டி என்று நடுப்புள்ளி அப்படின்னு எடுத்தால் பிடியும் சிடியும் சமனாக இருக்கும். இல்லை நீங்கள் மாறி ஏயிலிருந்து பிசிக்கு செங்குத்து வரையலாம். அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அது நிறுவப்படும். நான் இங்கே அமைப்பு நான் எடுத்துக்கொண்டது வந்து பிசியின் நடுப்புள்ளி நடுப்புள்ளி சொல்லணும், அந்த விஷயங்களை சொல்லணுமா. நடுப்புள்ளி டி என குறித்து ஏடியை இணைத்தல், இணைத்து கொள்வது, இணைத்தல் அப்படின்னு போட்டாச்சு. இப்போ நமக்கு ரெண்டு சின்ன சின்ன முக்கோணம் வந்திருக்கு. பெரிய முக்கோணம் உண்டு, சின்ன ரெண்டு முக்கோணம். இதுல ஒரு முக்கோணம், இங்கால ஒரு முக்கோணம். இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யணும். இந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டு பக்கம் ஆல்ரெடி சமன், மூன்றாவது பக்கம் பொது. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும். இல்லை நீங்கள் வேறு என்ன ரை பண்ணிருக்கலாம். ஒருவேளை செங்குத்து என்று எடுத்திருந்தீங்கன்னா செம்பக்கம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கி செஞ்சிருக்கும். ஆனால் இப்போ ஒருங்கி செய்ய போகிறது நிறுவல் பக்கம் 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 முக்கோணம். எந்த முக்கோணம்ன்றதை சொல்லுங்க கூட ஏபிடி என்ற முக்கோணத்திலையும் ஏசிடி என்ற முக்கோணத்திலையும் நாங்கள் கதைக்க போகிறோம் சமனான ஆக்களை பற்றி. ஒன்று ஏபி என்ற பக்கம் எங்களுக்கு ஏசி என்ற பக்கத்துக்கு சமன் ஓம் ஏனென்று சொன்னால் அது தரவு அங்கே தந்தது. அடுத்தது பிடி என்ற பக்கம் எங்களுக்கு சிடி என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்குது. ஏனென்றால் நாங்கள் போட்ட அமைப்புக்கு பிரகாரம் இது அமைப்பு, அது சமனென்று நாங்கள் தான் எங்களோட தரவு தான் அதை சாரி நிறுவ என்ன சொல்கிறது அமைப்பு தான் எங்களுக்கு அதை சமனென்று சொன்னதொழிய எங்களுக்கு சமனென்று தரையில டி என்ற புள்ளியே தரையில டி என்ற புள்ளியே நாங்கள் தான் நெடுகோலாக எடுத்துக்கொண்டது. அதே மாதிரி ஏடி என்ற பக்கம் ஏடி என்ற பக்கத்துக்கு சமன், அது பொது. ஆகவே முக்கோணி ஏபிடி ஒருங்கி செய்யும் முக்கோணி ஏசிடியோடு என்ன நிபந்தனை என்றால் இந்த சந்தர்ப்பத்தில் பக்கம் பக்கம் பக்கம். ஒருவேளை நீங்கள் நான் சொன்ன மாதிரி செங்குத்து எடுத்துட்டீங்கன்னா பக் செம்பக்கம் பக்கம் என்ற அடிப்படையில் ஒருங்கி செஞ்சிருக்கோம். கேட்கப்படுற கேள்வி இந்த கோணம் சமன் என்றதை நாங்கள் இப்போ பயன்படுத்தலாம். அடையாது, அதைத்தான் நான் நிறுவ வாரம் நிறுவ வாரதையே பயன்படுத்த இயலாது. புற புற சந்தர்ப்பங்களில் நீங்கள் வேணுமெண்டா நிறுவ வாரதை பயன் என்ன சாரி இந்த தே இதை ச சம் ரெண்டு பக்கம் சமன் என்று சொன்னால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம் சமன் என்ற தேற்றத்தை பயன்படுத்தி நீ இதை சமன் என்று பயன்படுத்தி வேறு நிறுவலுக்கு பயன்படுத்தலாம் ஒழிய அதே நிறுவுறதுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது. ரைட். ஆகவே இந்த ரெண்டு முக்கோணமும் ஆகவே முக்கோணி ஏபிடி ஒரு அது சொல்லிட்டோம் என்ன ஒருங்கி செய்யும்ன்றதை சொல்லிட்டோம்.
ரைட். அப்படி ஒருங்கி செஞ்சால் ஒத்த உறுப்புகள் சமன். ஆகவே இந்த பி கோணமும் இந்த சி கோணமும் சமன். இந்த பி கோணத்துக்கு பேர் வைக்க ஏபிடி என்று தானே சொல்லணுமா? அப்படி ஒரு கட்டாயம் இல்லை. ஏபிடி என்றாலும் சரி ஏபிசி என்றாலும் சரி ஒரே ஆள் தான். ஆகவே ஏபிசி என்ற கோணம் சமனாக இருக்க போது ஏசி பி என்ற கோணத்துக்கு டிஎன் டி என்று போட பேரையில் பி என்று போடுறேன். டி என்று போட்டாலும் சரி பி என்று போட்டாலும் சரி ஒரே கோணத்தை தான் சொல்லுது. ஸோ அந்த நிறுவ வேண்டியதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடுறேன். இப்போ என்ன ரீசனால் இது சமனாக இருக்குண்டா, முக்கோண ஒருங்கிசைவின் படி, முக்கோண ஒருங்கிசைவின் படி. பிறகு இதை நேரடியாக பயன்படுத்தும் போது நான் சொல்றது வந்து எப்படி இருக்குமெண்டா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம் உண்டு. நான் இப்போ அதை முதல் முதலாக நிறுவியிருக்கேன், நிறுவி முடிஞ்சுது, அவ்வளோதான். அப்போ ஒரு கவனம் என்னென்னா, ஒரு தரவை நீங்கள் சாரி ஒரு தேற்றத்தை நிறுவனம் அப்படின்னு சொன்னால் படிமுறைக்கு ஏற்ற மாதிரி தான் வரணும். தரவு நிறுவ வேண்டியது, அமைப்பிருந்த அமைப்பு, அதுக்கு பிறகுதான் நிறுவ. சரி, இதுவே நீங்கள் ஒரு சாதாரண நிறுவல் கணக்குன்னா நேரடியாக அமைப்பிருந்த அமைப்பை போட்டுட்டு நிறுவலுக்கு போகலாம். புத்தகத்திலே அப்படித்தான் இருக்கு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்களேண்டா, ஒரு சாதாரண நிறுவல் கேள்வியும் தரவு நிறுவ வேண்டியது எழுதணும் அப்படின்னு சொல்றியோம். அது அவ்வளோ பெரிய கட்டாயம் இல்லை, அதுக்கு புள்ளியும் கொடுக்கப்படாது. கட்டாயம் நீங்கள் எழுத வேண்டியது எங்கே இருக்குண்டாடா, இதுக்கு கட்டாயம் இந்த தரவு நிறுவ வேண்டியது அமைப்பு இவ்வளோத்துக்கும் சேர்த்து ஒரு புள்ளி கொடுப்பாங்க எழுதலையே. பி பகுதி கேள்வி பார்ப்போம். பி பகுதி கேள்வி நான் நினைக்கிறேன் அந்த ஏ பகுதியில் நாங்கள் பயன்படுத்திய நிறுவி காட்டின அந்த நிறுவல் தேற்றம் எங்களுக்கு கூடுதலான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். முக்கோணி ஏபிசியில் பார்ப்போம். முக்கோணி ஏபிசியில் ரெண்டு பக்கம் சமன், ஏபி என்ற பக்கம் ஏசி என்ற பக்கம். இப்படி ஒவ்வொரு தரவும் இந்த கேத்திரகணித கேள்வி இந்த டெக்னிக்கே அவ்வளோதான் பிள்ளை. இதை பெருசாக பார்த்து பயப்படுறது கொண்டும் இல்லை. ஒரு ஒவ்வொரு தரவும் வரைக்கும் ஏனப்பா தர்றாங்க, இது சும்மா ஒன்றும் தர மாட்டாங்க. அதை மட்டும் கவனம் எடுத்தீங்கன்னா சரி. ஏபி என்ற பக்கம் ஏசி என்ற பக்கத்துக்கு சமனண்டா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமனாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் பெரிய முக்கோணத்தில் இப்போதைக்கு முக்கோணம் வேண்டும் போது இப்போ இதுவரைக்கும் சொன்னது முக்கோணி ஏபிசி. ஸோ இந்த ரெண்டு கோணமும் எனக்கு சமனாக இருக்கும். நான் ஒருக்கா படம் கீறுகிறேன். பி கேள்வி முக்கோணி ஏபிசி அப்படின்னு சொல்லப்பட்டது இரு சமபக்க முக்கோணமாக நானும் ஒரு முக்கோணத்தை கீறிட்டு படத்தை ஓரளவுக்கு பெருசாக்குறது கொஞ்சம் தெளிவு தான், அதுக்கேற்ற மாதிரி நானும் கீறிக்கேன். ஏபிசி என்ற முக்கோணத்தில் தரவின் அடிப்படையில் ஏபி என்ற பக்கமும் ஏசி என்ற பக்கமும் சமன். அப்படி சமனாக இருந்தால் இதில் நான் ரெட் பாவிக்கிறேன், நீங்கள் ரெட் பாவிக்கக்கூடாது. வேணுமெண்டா உங்கள்கிட்ட இருக்கிற நீல பேனையை பாவிங்க. உங்களோட எக்ஸாம்பிளில் உங்கள்கிட்ட நீல பேன் இருக்கும், இது பென்சில், அதான் கருத்த கலரில் இருக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த தரவு சொல்கிற முடிவு, பட் இது தரவு கிடையாது. அப்போ நீங்கள் பயன்படுத்தும் போது நேரடியாக பயன்படுத்தலாம், ஒரு காரணம் சொல்லணும் ஏன் இது சமன் என்ற ரீசன் மட்டும் நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ இந்த தரவு எனக்கு இதைத்தான் வெளிப்படுத்துது. அதே மாதிரி பிக்யூ கம பிஆர் என்பன பிசிஐ பிசியில் உள்ள பியிலிருந்து முறையே ஏபி கம ஏசி என்பவற்றுக்கு வரைந்த செங்குத்துக்கள் இந்த இப்படி இருக்குது, அதுவும் சமனா. பிஎஸ்ஸும் இல்லை இல்லை செங்குத்துக்கள் ஆகும். அதாவது இப்போ என்ன நடக்குதுண்டா, பி என்ற ஒரு புள்ளி இந்த பக்கத்தில் எங்கேயும் இருக்குது, அது நடுவில் இருக்குது அப்படின்னு இல்லை, அது எங்கேயோ இருக்குது. இங்கே பிசி என்ற பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பி என்ற புள்ளி இருக்குது. கொஞ்சம் சைடாக எழுதுறேன், பி என்ற புள்ளி இருக்குது, கருப்பில் எழுதுறேன்னா நீங்கள் அதாவது உங்களோட பென்சிலால் தானே நீங்கள் இதை கருவீங்க. பி என்ற புள்ளி இருக்குது. இந்த பி என்ற புள்ளியிலிருந்து ஏபி என்ற பக்கத்துக்கும் ஒரு செங்குத்து வரையப்படுது. செங்குத்துண்டா இதுக்குள்ளே வரும், செங்குத்து வரையப்படுது. அதே மாதிரி ஏசி என்ற பக்கத்துக்கும் செங்குத்து வரையப்படுது. செங்குத்து செங்குத்துண்டா செங்கோணம் அங்கே இருக்கும் கட்டாயம். இந்த இந்த பக்கத்தோட அந்த கோ கோடுகள் செங்கோணத்தை ஆக்கும், செங்குத்து வரையப்படுது. அது எப்படி அந்த கோட்டு இந்த முனைகள் அந்த வரையப்படுகின்ற செங்குத்துக்களுக்கு படத்தில் தான் பேர் சொல்லியிருக்கு, அங்கே ஒன்றும் இல்லை. செங்குத்துக்கள் வரையப்படுது. பி ஏ ஏபியில் கியூன்றதும் அடுத்ததில் ஆர்ன்றதும் இருக்கிற மாதிரி இந்த குறித்த புள்ளி கியூ, செங்குத்து நாடி கியூ, இந்த குறித்த புள்ளி ஆர். ரைட், ஓகே. அடுத்ததுக்கு வருவோம். பிஎஸ் சமன் பிக்யூ ஆகுமாறு. பிஎஸ் என்ற என்ன புள்ளி வரையில அது எப்படி இருக்கணும்னா பிஎஸ் இந்த நீளமும் பிக்யூ இந்த நீளமும் சமனாகிறது மாதிரி ஆர்பி ஆனது எஸ் வரை நீட்டப்படுது. இந்த ஆர்பி என்ற கோடு வந்து நீட்டப்படுது. ஆர்பி என்றது இதுதான், இங்கேருந்து வந்தால் தான் ஆர்பி, பிஆர்னா மற்ற பக்கம். ஆர்பி என்ற கோடு நீட்டப்படுது. எப்படி நீட்டப்படுதுன்னா பிஎஸ் இப்போ எஸ் வரைக்கும் நீட்டப்படுது போட போது இந்த பிஎஸ் என்ற பக்கமும் பிஆர் பிக்யூ என்ற பக்கமும் சமனாக இருக்கிற மாதிரி ஆர்பி ஆனது எஸ் வரை நீட்டப்படுது. பிறகு அந்த குறித்த முனைகளும் இணைக்கப்பட்டிருக்கு. இது பியும் எஸ்ஸும் இணைக்கப்பட்டு ரெண்டு முக்கோணம் வருது. இவ்வளோ தான் அந்த படம். அங்கே தரப்பட்ட தரவின் அடிப்படையில் இதில் தான் படம். எஸ் தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து தரவுகளை அதில் குறிக்குக. கட்டாயம் பிரதி செய்யத்தான் வேணும். ரோமன் இலக்கம் ஒன்றுக்கான விட இங்கே நாங்கள் படத்தில் கொடுத்துட்டோம். ரோமன் இலக்கம் ரெண்டுக்கான விட முக்கோணி பி பிக்யூ பிபிக்யூ முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முக்கோணி பிபிக்யூ இந்த முக்கோணம் நம்பர் பண்ணி விடுறேன். பிபிக்யூ என்ற முக்கோணமும் முக்கோணி பிபிஎஸ் முக்கோணி பிபிஎஸ் இந்த முக்கோணமும் ஒருங்கிசையும் அப்படின்னு காட்டிடுவோம். சரி, முதல்ல ஆல்ரெடி நாம் பார்க்க வேண்டியது என்ன, ஏற்கனவே சமனாக இருக்குன்றதை நீ தேடு. ஒன்று, இந்த ரெண்டு பக்கம் சமனாக இருக்குது. அதை விட இன்னும் ஒன்று, இந்த குறித்த கோடு இருக்குதானே பிபி என்ற கோடு, இதுவும் பக்கங்கள் சமன்ன்றதுக்கான ஒரு அடையாளம் தான், எக்ஸ் மாதிரி போடுறது. இந்த குறித்த கோடு வந்து ரெண்டு பேருக்கும் போதும். அப்போ நம்ம தேட வேண்டியது இன்னும் ஒரு ஆள் சமனாக இருக்கணும். ஆல்ரெடி ரெண்டு பக்கம் சமனான நாடி அடுத்த பக்கம் சமனாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? மூன்றாவது பக்கம் பிக்யூ என்ற பக்கமும் சமனாக இருக்கும்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன ரைட். அடுத்தது நாங்கள் பார்க்க வேண்டியது ரெண்டு பக்கம் வந்தால் மூன்றாவது ரெண்டாவது நிபந்தனை. மொத்தம் முக்கோணங்கள் ரெண்டு எந்தெந்த நிபந்தனை ஒருங்கி செய்யும்? ஒன்றில் பக்கம் பக்கம் பக்கம், ரெண்டு பக்கம் வந்த நாடி மூன்றாவது பக்கத்தை செக் பண்ணி பார்த்தோம், வாய்ப்பில்லை. அடுத்தது பக்கம் கோணம் பக்கம், ரெண்டு பக்கத்தோட அடுத்தது வரணும்னா அது கோணமாக இருக்கணும். அந்த கோணம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்?
ம் அடை கோணமாக இருக்கணும். அப்போ சொல்லுவாப்படா, இப்போ என்ன பிரச்சனைண்டா, இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் என்று காட்டணும். யோசிச்சுப்பார், இந்த கோணம் எனக்கு இந்த முக்கோணத்திலையும் இருக்கு. அப்படியே யோசிச்சுப்பார், இந்த கோணம் இந்த முக்கோணத்திலையும் இருக்கு. ஏன் இந்த ரெண்டு பேரும் ஏன் சமன்? குத்தெதிர் கோணம். இது நேர்கோடுகள் நீட்டப்பட்ட நாடி குத்தெதிர். இப்போ நம்ம எங்களோட சேலஞ்ச் எங்கே இருக்குண்டா, இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் என்று சொல்றதுல தான் நமக்கு இருக்கு விளையாட்டு. ஓ சமன் சின்ன விஷயம். நீ யோசிச்சுப்பார், இந்த கோணம் தொண்ணூறு பாக, இங்கே தொண்ணூறு பாக, இது ரெண்டும் ஆல்ரெடி சமன். ஆகவே மற்ற கோணமும் சமனாத்தான் இருக்கணும். அதுக்காண்டி இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யணும்னு இல்லை, மற்ற கோணமும் சமனாத்தான் இருக்கணும். ஏன்னா முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாக, இவ ரெண்டு பேரும் சமனானா ஆட்டோமேட்டிக்காக மூன்றாவது கோணம் சமனாகத்தான் வேணும். இந்த மூன்றாவது கோணம் சமனாக இருந்தால் இந்த கோணம் சமனு சுற்றி வரும். இப்போ உதாரணத்துக்கு வேணுமெண்டா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குண்டா அட்சரம் சார்பாக இதை கதைச்சிடறேன். இந்த கோணம் ஏ என்று சொன்னால் இந்த கோணமும் ஏ ஆக இருக்கும், இதுவும் ஏ என்று வரும். ஸோ இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும். சரி, இப்போ நம்ம முதலாவது நேரடியாக எடுத்த உடனே முக்கோண ஒருங்கி செய்வுக்குள்ளே போக முடியல. முதல்ல இந்த ரெண்டு கோணமும் சமன் என்று சொல்ல வேண்டி இருக்கு. முக்கோணி கியூபிபியில் இல்லை கியூபிபியில் நாங்கள் கதைக்க போகிறோம். சமனான கோணங்கள் அப்படி என்று சொல்லும்போது ஒன்று தொண்ணூறு பாக, அடுத்தது வந்து ஏபிசி கோணம். நான் ஏபிபி என்று சொல்லியிருக்கலாம், ஆனால் ஏபிசி என்று ஒரே பேர், ஒரு ஆளுக்கு ஒரு பேர் இருக்கிறது நல்ல. ஏபிசி கோணம், ஏபிசி கோணமும் அடுத்தது இந்த கியூபிபி கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை வர வேண்டும். ஏன்? முக்கோணத்தின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை திரும்பவும் வரப்போதா, முக்கோணத்தின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. இதே போல முக்கோணி ஆர்பிசியிலையும் இதே தொடர் வரப்போது ஒரு கோணம் தொண்ணூறு பாகை, அடுத்த கோணம் ஏசிபி, அடுத்தது வந்து சிபிபி சிபிஆர் சிபிஆர் இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினாலும் நூற்றி எண்பது பாகை வரணும் முக்கோணத்தின் அகக்கோணங்கள் கூட்டுத்தொகை. ஆகவே நம்ம சொல்ல போகிறோம் இந்த ரெண்டு கோவையும் ஒன்று கொண்டு சமன், இந்த மூ இந்த ரெண்டு கோவையும் ஒன்று கொண்டு சமன். தொண்ணூறு ப்ளஸ் ஏபிசி ப்ளஸ் கியூபிபி என்ற கோணத்தை கூட்டினா எங்களுக்கு தொண்ணூறு plus A C A B A C B plus C P R என்ற கோணத்தை கூட்டுறதுக்கும் சமனாக இருக்கும். ரெண்டு பக்கம் தொண்ணூறை நீக்கலாம், இந்த பக்கம் தொண்ணூறை கழிக்கிறேன், அந்த பக்கம் தொண்ணூறை கழிக்கிறேன். வெட்டுறதுன்றது கழிக்கிறேன், இந்த சந்தர்ப்பத்தில் கழிக்கிறேன். பொதுவாக காரணிகளை தான் வெட்டுவோம், காரணிகளை வெட்டுறதுன்றது பிரிக்கிறது. இந்த முறை கழிக்கிறேன், ரெண்டு பக்கம் கழிச்சா தொண்ணூறு நீங்கும். அதே மாதிரி இந்த ஏபிசியும் ஏசிபியும் சமன்.
வெட்டுறேன். ஆனால் வெட்டினது சரி, வெட்டினதுக்கு இது வரைக்கும் நான் மேலே எங்கேயும் காரணம் எழுதலை. ஒரு வேளை தெளிவாக நான் முதலே பிளான் பண்ணியிருந்தால் வடிவா எழுதி வந்திருப்பேன். உண்மையாக பிளான் பண்ணினது கொஞ்சம் காணாது. ஸோ இப்போ எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி எழுதணும்டா, ஏனெனில் ஏன் வெட்டினி இந்த ஏபிசிஏம் ஏசிபிஎம் ஏன் வெட்டினின்றதுக்கு ஒரு காரணம் கொடுக்கணும். ஏனெனில் ஏபி என்ற பக்கம் ஏசி என்ற பக்கத்துக்கு சமன். தரவு கட்டாயம் நோட் பண்ணுங்க. ஆகவே ஏபிசி என்ற கோணம் ஏசிபி என்ற கோணத்துக்கு சமன். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் என்ற ரீசனால இதுவும் போடணும் ஜாலையா, கொஞ்சம் இடம் மட்டும் மட்டா போச்சு, அதனால எழுதல. சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் என்ற ரீசனால இது ரெண்டும் சமன். ஆகவே ரெண்டையும் வெட்டிட்டேன். இப்போ சரி, ஆகவே கியூபிபி என்ற கோணம் எங்களுக்கு சிபிஆர் என்ற கோணத்துக்கு சமன். இப்போதைக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த ரெண்டு கோணமும் சமன் என்று தான் சொல்லியிருக்கோம். இனி நாங்கள் சொல்ல வேண்டியது ஆனால் பிரேக் பண்ணி, ஆனால் சிபிஆர் என்ற கோணம் இருக்குது தானே, சிபிஆர் என்ற கோணம் பிபிஎஸ் என்ற கோணத்துக்கு சமன் குத்தெதிர் கோணம். ஆகவே இந்த ஒரு கோணம் சமன்ன்றதுக்கு இவ்வளோ நேரம் மெனக்கெடுத்து வந்து பாருங்கடா. கியூபிபி என்ற கோணம் எங்களுக்கு சமனாக இருக்க போது பிபிஎஸ் என்ற கோணத்துக்கு சரிதானே. இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம்டா அதுக்கு பிறகு இந்த முக்கோண ஒருங்கி சேவை எங்களுக்கு இலகு. இது இது இவ்வளவும் அந்த கோணம் சமன்ன்றதுக்கான கொண்டு வந்து சேர்த்துறாங்க. இப்போ இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி சேவைப்போமே. இப்போ வருவோம் எங்கட கேள்விக்கு. முக்கோணி பி கியூ பி என்ற முக்கோணம் கம முக்கோணி பிபிஎஸ் என்ற முக்கோணத்தில் க கதைக்க போகிறோம். ரெண்டு பக்கம் ஆல்ரெடி சமன். இது பி கியூ என்ற பக்கமும் பி பிக்யூவில் பிக்யூ என்ற பக்கமும் பிஎஸ் என்ற பக்கமும் சமன். அது தரவு, அது சமன் என்று சொன்னது தரவு. அதே மாதிரி பி பி என்ற பக்கமும் இந்த முக்கோணத்திலையும் இருக்கு, அந்த முக்கோணத்திலையும் இருக்கு, பொது. இப்போ நாங்கள் ஒன்றை நிறுவிவிட்டு வந்திருக்கோம். P B B P B sorry Q P B என்ற கோணமும் பிபிஎஸ் என்ற கோணமும் இந்த இந்த ஏ என்று போட்டிருக்க ரெண்டு கோணமும் சமன் என்று நிறுவிட்டு வந்திருக்கோம். நிறுவப்பட்டது, அது ஒரு பெரிய ப்ரொசீஜர், நிறுவி முடிச்சிருக்கோம். ஆகவே முக்கோணி பி கியூ பி ஒருங்கிசையும் முக்கோணி பிபிஎஸ் நிபந்தனை பக்கம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கிசையும். அவ்வளோதான், ஒருங்கிசையை வச்சுட்டோம். கொஞ்சம் மேலே பெருசு. ஒருவேளை சில நேரம் நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி இலகுவாக நிறைய இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஐடியாவின்படி இவ்வளோ தூரத்துக்கு சுத்த வேண்டி இருக்கேன்டா ரெண்டு பக்கம் செவன் மூன்றாவது பக்கம் செவன் என்று இலகுவாக சொல்ல முடியல, அவன் சுற்றி தான் வர வேண்டியிருக்கு. அடுத்தது வந்து பிஎஸ் என்ற பக்கம் ஏசி என்ற பக்கத்துக்கு சமாந்தரம் என்று நிறுவட்டுவான். அப்போ முதல் பிஎஸ் என்ற பக்கம் எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இதுதான் பிஎஸ் என்ற பக்கம். முதல்ல அதை ஐடென்டி பண்ணிக்கொள். இதுதான் பிஎஸ் என்ற பக்கம். ஏசி என்ற பக்கத்துக்கு பார்க்க சமாந்தரம் மாதிரி தான் இருக்குது. பார்க்க சமாந்தரமாக இருக்கிறதெல்லாம் சமாந்தரமாக இருக்கணுமென்று அவசியம் இல்லை. ரெண்டு கோடு சமாந்தரம் என்று நிறுவுறதுக்கு எங்களுக்கு இருக்கிற வழிகள் என்ன? முதலாவது நாங்கள் முதல் முதலாக பார்த்த மாதிரி சொல்லணுமெண்டா ஒன்று விட்ட கோணத்தில் ஏதாவது ஒரு ஆள் சமனோ, இல்லை ஒத்த கோணத்தில் ஏதாவது ஒரு ஆள் சமனோ, இல்லை நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையாக வந்தாலோ நாங்கள் சொல்லலாம். இல்லைன்னா அடுத்தது இணைகரத்தின் எதிர்பக்கங்கள், நடுப்புள்ளி தேற்றம், அப்படி பல ஐடியா இருக்குது. இங்கே சிம்பிளாக வந்துடுச்சு. இங்கே நாங்கள் முதலாவது நீங்கள் நிறுவினது நமக்கு எந்த விதத்தில் பிரயோசனமாக இருக்குமென்று யோசிச்சு என்றாலே கணக்கு முடிஞ்சு. முதலாவது நாங்கள் நிறுவிக்கிய ரெண்டு பக்கம் இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யும்னு சொன்னாங்க. ஒருங்கி செய்தால் ஒத்த உறுப்புகள் சமன். அந்த அடிப்படையில் இந்த கோணம் தொண்ணூறு பாகை. இங்கே வேற ஒன்று விட்ட கோணம் சமனாக இருக்குது. ஆகவே இது ரெண்டும் சமாந்தரமாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த லைன் வந்து எங்களுக்கு ரொம்ப இலகுவாக வந்துச்சு. வினா இலக்கம் ரெண்டு, ரெண்டோ மூன்றோ மூன்று என்ன வினா இலக்கம் மூன்று எங்களுக்கு மிக இலகுவாக வந்துட்டு. இப்போ நாங்கள் சொல்ல போகிறது என்னென்னா, முக்கோண ஒருங்கிசைவில இருந்து பிஎஸ்பி பிஎஸ்பி என்ற கோணம் சமனாக இருக்க போது பிக்யூபி என்ற கோணத்துக்கு சமனாக இருக்க போது. காரணம் முக்கோண ஒருங்கிசைவில் ஒத்த உறுப்புகள் சமன் இல்லை, முக்கோண ஒருங்கிசைவின் படி இல்லை, இதையே தூக்கி அங்கே லைக்காக போட்டுடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதிலேருந்து நாங்கள் சொல்லக்கூடியது பிஎஸ்பி என்ற கோணமும் தொண்ணூறு பாக தான். ஆனால் பிரேக் பண்ணி சொல்கிறேன், ஆனால் P P R S sorry P R C P R C என்ற கோணம் ஆல்ரெடி தொண்ணூறு பாக தான், அது தரவு, அது செங்குத்து அப்படின்றது தரப்பட்டது. ஆகவே இந்த கோணம் பிஎஸ்பி என்ற கோணம் சமனாக இருக்க போது பிஆர்சி என்ற கோணத்துக்கு அமைவாக வெளிப்பட உண்மை. இவரும் தொண்ணூறு அவரும் தொண்ணூறு, ஆகவே ரெண்டு பேரும் சமன். அப்படி ரெண்டு பேரும் சமனாக இருந்தால் பிஎஸ் என்ற பக்கம் சமாந்தரமாக இருக்க போது ஏசி என்ற பக்கத்துக்கு. காரணம் ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படுவதால், ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படுவதால் அது சமாந்தரம். ஒரு கேத்திர கணித கேள்வி பெருசாக கஷ்டம் இல்லை பிள்ளைகள், நீங்கள் உங்களால் எல்லாராலையும் நிறுவலும். என்ன என்னால் புள்ளித்திட்டம் தான் சொல்லிடல, அது இப்போ இது சரியோ புள்ளையோ ஒன்று, ஏன்னா நான் நிறுவினது தான் வழியண்டு இல்லை, வேறு பல வழிகளில் நீங்கள் இதே கணக்கை நிறுவி முடிக்கலும்.